அடுத்த படுக்கையில் இருக்க காரணமே நம்மாக்கு அம்மா கிடந்துட்டா. சரி,
வேர்க்கடலை.
என்ன காரணம் சொல்லுங்க, அப்புறம் பேசுவீங்க உங்களுக்கு.
ஏன் இருக்கிறாங்க கதை?
மழைக்காலம் வந்துட்டு அம்மா நடிகை கொண்டா பெறுவா வேலையால.
உண்டன் எடுத்துட்டு போகணும் நான்.
அம்மாவுக்குமே வந்து சுகர் கூடுறாக்கு நல்ல ஒரு சாப்பாடுன்னு சொல்ல விழுந்து வயிற்று கட்டி போட்டு போய் வாடி போடணும் தட்டி போச்சு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன், நீங்கள்?
அம்மா மகன்.
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பழமை போல வந்துட்டு எங்க வீட்டு பிராந்தில வந்து இருக்கிறோம். அப்ப அம்மா மாமே வந்துட்டு ஸ்வீட்டர் எல்லாம் போட்டோன்னு இருக்கிறேன். எங்க ஸ்வீட்டர்
வாங்கினாங்க.
பிரேமா இல்லைங்களா? என்ன பிரேமா அம்மா வந்து அம்மா கொஞ்சம் இன்றைக்கு மைண்ட் சரியில்லை போல. என்ன நாளை நிப்பாட்டிட்டு பக்கம் வீடியோ பார்க்கணும் கொஞ்சம் குழம்பிட்டா. சரி, அம்மா வந்து இருக்கட்டும். அப்படி அம்மா என்ன செய்றீங்க? ஏன் இருக்கிறீங்க?
அப்ப என்ன ஒளிஞ்சோ போகுது மழைக்கு.
ரைட், அம்மா கிடந்துட்டா. சரி, கிளம்புறீங்களா அம்மா? ஆ ரைட், அம்மா வந்து நித்திரோல்றாவா.
ம்.
சரி, அப்படி இருக்க வந்துட்டு நானும் அம்மா அம்மா மேலே கழிச்சு கொண்டு இருக்க மாட்டேன். அவங்க வந்து இப்போ தான் வந்துட்டு யாழ்ப்பாணம் வந்துட்டு போய் வந்தேன். அண்ணாவோட வந்து இந்த ஆட்டோ சாமான் பண்ணுறேன்னு சொல்லி செல்வரோட வந்துட்டு போயிட்டு வந்தேன். நான் போயிட்டு வந்து சரியான மழை வந்துட்டு பெஞ்சு உண்மைக்குமே வந்துட்டு 7 அது ரெண்டு ரெண்டு தான் மாதிரி வந்து நாங்கள் கண்ணுக்கு தண்ணி அடிக்குது நம்ம.
ம்.
அப்போ வந்துட்டு அதான் வந்து லேட் ஆகினது. அப்போ இப்போ நேரம் சரியாக வந்துட்டு 8 மணி ஆகுது. இனிமேல் தான் வந்துட்டு நாங்கள் வீடியோ எடுத்து மற்ற வந்துட்டு அப்லோட் பண்ணி இனிமேல் தான் வந்து தமிழ்லாம் செஞ்சு போடணும். சரி, அப்படி இருக்க வந்துட்டு நேரில் கழிச்சு கொண்டு இருக்கோம்னா இன்றைக்கு வந்து என்ன செய்ய போறீங்க? ம்
என்னென்ன மினிப்பாங்க செய்வோம்.
என்னென்னாலும் வந்துட்டு ஒன்று இனிப்பா வந்து ஸ்வீட்டாக வந்து செய்ய போகிறாங்க அம்மா. அதை தான் வந்துட்டு அம்மா சொல்லியிருந்தோம் செய்ததை பார்ப்போம், எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லுவா. அதுக்கேற்ற மாதிரி வந்து நானும் அம்மா அம்மா வந்து அதை செய்வோம்னு தான் வந்துட்டு இதில் கலாய்ச்சி கொண்டிருக்கோம். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பார்க்க. மற்றது வந்து கேட்டுச்சு நம்ம என்னண்டா அங்கே சோஃபா அங்கே எங்க என்ன?
எங்கடா?
ஆமாம்மா, சோஃபா எங்க?
வீடு கிடக்குமாகும்.
ஏ
சரியா?
என்ன இந்த வேலை? ஹோமே ஆ
நீ என்னடா அவைதாமே இருந்த?
வீட்டுக்கு வந்து சோஃபா கிடக்கு. காரணம் என்னன்னா வீட்டை கொஞ்சம் வேலை நடக்குது. அதை வந்து சோஃபா தூக்கி உள்ளுக்க வச்சுக்கிட்டாங்க. அம்மம்மாவுக்கு வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் மைண்ட்
அதை காட்டி உள்ள கூடாது. அப்புறம் என்ன உங்களை வச்சுட்டு
சி உள்ளுக்கா கிடக்கு. நான் வந்து நாளைக்கு வந்து காட்டுறேன். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. மற்ற வந்துட்டு மிகவும் ஒரு அக்கா வந்து அன்னைக்கு கதைக்க சொல்லியிருந்தா என்னண்டா, தம்பி தாங்கள் வந்துட்டு உங்களோட அந்த இதைத்தான் வந்து பார்க்கணும். சமையலை அம்மா செய்யற சமையலை தான் வந்து கூட விரும்பி பார்க்கலாம். ஆனா இப்போ வந்துட்டு சமையல் ஒன்றுமே வந்துட்டு போடுற இல்லையா, காரணம் என்னன்னு கேட்டிருந்தோம். நான் சொன்னேன், இப்படி வீட்டில் வந்து மிஸ் பண்றவங்கள வந்து வீடியோ எடுக்கைகள் வந்துட்டு சமையல் வந்துட்டு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால வந்து நாங்கள் எடுக்கையில நார்மலாக வந்துட்டு இப்போ சமையல் வந்துட்டு போட்டு கொண்டு வருவோம். என்ன அதுக்கு மாதிரி அம்மான்ற சமையலுமே வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்றா அம்மாவா. அப்ப அம்மா அவாக்காண்டி வந்துட்டு கனடாலேயோ swiss ல இருக்கிற அக்கா ஒன்று இருக்குது, swiss போலாம் இருக்குது, இல்லை கனடா நம்ம அந்த ஒரு அக்கா வச்சா எனக்கு எந்த இடம்னு தெரியாது, கனடாவோட இருக்குது.
ம். ஆ.
சரி, அந்த கனடாக்காண்ட ஆசைக்காக வந்து நாங்கள் இன்றைக்கு என்னென்னா ஒரு வித்தியாசமான ஸ்வீட் ஒன்று செய்ய போறோம். என்ன அதாவது வந்து எங்கள் இரவு பொழுதுல வந்துட்டு ஒரு ஸ்வீட் ஒன்று செய்ய போறோம். நேரம் வந்து நல்லா போய் கொண்டிருக்கு. நாங்கள் எப்படி செஞ்சு பார்ப்போம்.
ஓ.
ரைட், அம்மம்மா அம்மா வந்துட்டு பேசாம இருக்கா, என்ன காரணம் சொல்லுங்க. அப்புறம் பேசுவீங்க உங்களுக்கு.
பேர் எடுக்கிறாங்க நீ கதை.
இங்க காலை பாருங்க, பாக்குறா கேட்குறீங்க, தொட்டு கும்ப போய் உங்க காலை. சரி, அம்மம்மா நானும் அந்த டிபார்ட்மெண்ட் வந்துட்டு காய்க்க வேண்டாம். சரி, இப்போ வந்து வீட்டு வேலையுமே வந்துட்டு அறியாம வந்துட்டு இந்த வேலையை நாங்கள் தொடங்கிக்கிட்டோம். அப்பயுமே வந்து அந்த அண்ணா சொன்ன என்னன்னா, இப்போ வரைக்கும் வந்து செய்யாதவங்க தம்பி, மழை வரப்போன்னு அந்த மேசர் அண்ணா தான் சொன்னாருன்னா அதெல்லாம் முடிஞ்சிட்டு தாம் வந்து இந்த செஞ்சிடலாம் தம்பி என்று சொல்லி தொடங்கி இப்போ அதிகாரம் முள்ள தண்ணி நிற்கிறப்பா. அவன் மழை என்ன செய்வோம் மேசர்?
2 நாள் விட்டா உட்காந்து.
ஆமாம்மா, கூட்டு அடிப்போம் மேசருக்கு ரொம்ப சொல்லுவாங்க. சரி, அப்படி கேட்கறது நாங்கள் இப்போ எப்படி செஞ்சு பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு கிச்சனுக்கு போய் தான் செய்ய போறோம். முக்கியமான காரணம் என்ன, கேஸ் முடிஞ்சது. கேஸ் வந்து முடிஞ்சது. அப்ப அம்மா அடுப்புலாம் ஊதி ஊதி செய்ய போறோம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு ஒன்று ஜனக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்துட்டு அம்மாக்கள் வந்துட்டு செய்தாக்கண்ணி பார்த்து இருக்கீங்கன்னா அப்படி தம்பியை உடுப்ப பாருங்கோ. அம்மா தோட்டி எடுத்து காட்டியிருக்காங்க. நான் வீடியோ போடணும் பக்கண்டு. அம்மா டவுனுக்கு நடந்து ஒரு ஐயா ஒரு ஆள் தெரியுமே, அந்த ஐயா மாதிரி இல்லையே பாருங்க.
சரி.
இங்கே பாருங்க, சல்லை எம்பச்சு நல்ல வடிவா தான் கிடைக்கு அந்த தம்பியை பாருங்க. ஆடுறாமா பேர் பாட்டு பாப்போம், ஆடுக பாப்போம் சும்மா அன்னைக்கு ஆடின மாதிரி
நான் ஆடிதான் எல்லாரும் பார்க்கணுமா அப்படி?
ஆடு பார்ப்போம் காஜாப்பில் உண்மையா. வந்துட்டு இப்போ செய்ய போகிறோம் என்னம்மா. இங்கே வந்துட்டு அம்மம்மா பாருங்க, அம்மம்மா வந்துட்டு படுத்த படுக்கையில் இருக்கா. காரணமே நம்ம அம்மாவுக்கு? ஆ சொல்லுங்க சொல்லுங்க, உண்மை காரணத்தை சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை. இல்லை, நான் சும்மா கிடக்குறேன்.
எல்லாத்துக்கும் அம்மா உங்களை சாடி சொல்றா. ஆ சரி, அதான் வந்துட்டு அம்மா அம்மம்மாண்ட கோவமா. இதுக்கான காரணம் என்ன? உன்னை சண்டை பட்டக்கான காரணம் சொல்லுங்க. பரவாயில்லை, ஏன் மறைப்பான் இங்க அவ அப்ப கொஞ்சம் இருக்கு அம்மா, அம்மா கொஞ்சம் இருக்கு.
போட இந்த ரெண்டாவது கொண்டு விட என்னடா விதுசன்?
அப்ப கொஞ்சம் ராமியாக்கா.
ரைட், இங்கே வந்துட்டு பாருங்க, நல்ல மழை தான் வந்துட்டு பெஞ்சு கொண்டிருக்குது. அப்படி இருக்க நாங்கள் இப்போ வந்துட்டு எங்கள்கிட்ட சாப்பாடு தான் வந்து செய்ய போகிறோம். என்ன
ஐயோ
அலுப்பா கிடக்கே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, அப்போ நல்ல ஒரு சாப்பாடு தான் வந்து செய்ய போகிறோம். என்னண்டு என்னத்துலம்மா செய்ய போறீங்க?
நான் அடுப்புல ஒன்றும் செய்யல, சும்மா செய்ய அடுப்பு பக்கம் போகவே மாட்டேன்.
அப்போ ஏன்?
சரி, இந்த அடுப்பு பக்கம் போய் ரெண்டு ஊதி எனக்கு வேக்கால கூட எல்லாம் கிடக்கும்.
ஆமா, அம்மாவோட என்ன கொழுவுங்க அப்ப எப்படி இருக்கா
அவ்வளோதான். நீ இப்படி இருந்தா நம்ம இந்த கொமெண்ட்ல கட்டுமா மாட்டு தான் குளிச்சு வந்து அவன் சார் வா
தம்பி? என்னடா இதோட நிக்கிற எப்படி?
வேர்க்கடலை,
வா
சரியம்மா, இப்ப என்ன செய்ய போறீங்க?
வாங்க. இது சீனி, இது அவல், இது கச்சான்.
ம் பாப்போம். ஓ ஓ ஓ
சீனி,
ஏறிட்டான் அப்படி சட்டில்.
Colour powder.
ம் என்ன வச்ச நீங்க? தம்பி தம்பி நான் வடிவா கிடக்கல நம்ம தம்பி பார்த்து.
என்ன வச்சு புடிச்சு வச்சுக்கிறத
ரைட், அம்மா என்னென்ன தேவையான பொருட்கள் சொல்லி போட்டம்மா இருக்கா?
அதோட
ம் சொல்றான் மினி. அம்மா இங்கே பாருங்கம்மா.
70 ரூபா வேர்க்கடலை.
ஆ
அதுதான் கொண்டு வந்தேன்,
பாப்போம், கையை காட்டு. இங்கே வேறங்க அம்மா வந்துட்டு மறந்து போடுவானுண்டு கையில் எழுதி வச்சுக்காஞ்சு.
மறந்து வணங்கு.
எப்படிடா அவன் எழுதுன சொல்றா.
இந்த 70 ரூபா வேர்க்கடலை,
ஆ
இது அவல்.
100 கிராம் அவல்,
ம்
சரியோ?
ஓ
செய்ததை சொல்லி கேட்ட வேண்டாம், பார்த்து
அரைவாசி சீனி,
அதை செய்ததான் பார்த்துட்டு
ஆனா இந்த பால்கோவா பார்த்த கேட்டவன்.
அதே மாதிரி தான் செய்தான் கேட்டோம். நான் இதில் வச்சு செய்வேன்.
ரோஸ் Colour powder.
ஆ
சரி, நாங்கள் முதல்ல செய்வோம்.
சரி,
இது என்ன உடுப்பு பிஞ்சு பாருங்க.
என்ன கலந்தேடு உங்களோட கதை
ரைட், அப்படி நாங்கள் செய்ய பார்ப்போம். அம்மா என்ன செய்ய போறீங்க?
இது அந்த சுதி
ஓ ஸ்வீட் தான் செய்ய போறீங்க தெரியும் எனக்கு.
என்ன என்ன கலர்னு சொல்லட்டே?
என்ன அவளும் சீனியும் மற்ற அந்த கலரிங்கும் மற்றது வந்துட்டு கழிச்சானே.
கச்சா
ரோஸ் கலரும் கீழே வெள்ளை கலரும்.
இது வந்து என்ன செய்ய போறீங்க?
இதை முதல் பவுடர் அடிப்போம்.
அடுப்புல வேலை இல்லை போல இருக்கு என்ன?
அடுப்புல வெளியில வேலை அடுப்புல தெரியல ஐயா.
ஆ right right.
பிரச்சனை என்னென்றால் அடுப்பு ஈரம், கேஸ் முடிஞ்சது,
ம் கேஸ் வந்து முடிஞ்சு கேஸ் எடுக்கலாம்னு யோசிப்பீங்க. கேஸ் வந்து ஏன் அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க?
ஆசையாக கிடக்குது.
ஏலக்காய் பவுடரை இதையும் போட்டு அடிப்போம்.
நல்ல கூலாக இருக்கு.
பாப்போம் கொஞ்சம் பாப்போம்.
போட்டு திறமை அந்த இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க.
சீனியும் போட்டு அடிப்போம்.
பாருங்க பாருங்க.
என்னண்டா என்ன வேட்டை
இதோட ஏலக்காயும் போடுவோம்,
ஏலக்காய்
ஏலக்காய்
வாசனை இருக்கும். ஏலக்காய் காலையில போய் கேட்டு
ஏலக்காய் வச்சுனா எடுத்துட்டு போட்டுது.
கொஞ்சம் எல்லாம்
சரி பாப்போமே. வா குஞ்சா தான் வேணும். யாரும் விட்டுட்டேன் கிட்ட வாடா.
இதை விடவே
அதில் படா எங்கண்ட ஜப்பான் இல்லை. கையெடுக்கணும், நீங்கள் கையெடுக்கணும்.
கையை எடுங்கோ. அரிசி மாதிரி கிட கையை பார்க்க.
நீ பாருங்க
நாடி விடாத
பாருங்க என்ன இது கொஞ்சம் கிட்ட வாடா, கொஞ்சம் கையப்போம். உண்மைக்கு வந்துட்டு அம்மம்மா பார்த்தா தெரியும், மங்களம் வந்து நாடம் பார்த்தா நிற்கிறேன். நாங்கள் வந்து கிட்ட கொண்டு காட்டுவோம் பாருங்க. இப்போ மழைக்கு நினைஞ்சதும் கொஞ்சம் நான் நடுங்குறது நித்திரையும் வருது, நித்திரையும் வருது.
மழை ஞாபகம் தானே உலகத்தில்
நீங்கள் பேர் மழைக்கு நினைஞ்சிருப்பீங்களோ?
நித்திர வந்தா நித்திர கொள்றான்.
ஆமா, மழை நினைஞ்சிருக்கீங்களா?
சரி, நாங்களா
அந்த நேரம் சொன்ன நம்ப மாட்டீங்கள். மழைக்காலம் வந்துட்டு அம்மா நடிகை கொண்டா பெறுவா வேலையால போய் வேணே ஏன்னாம்மா தைக்க போய் வேலையாக அம்மா வந்துட்டு சைக்கிளில் தான் போயிட்டு வருவா.
ஏசியில இருந்து வாழ்ந்த நான் விளங்குது இல்லை பாப்பா.
அவ்வளோ மழைக்காலம் பெறுவா. என்ன இது எப்படி சாப்பிட்றீங்க?
இதான் ஐட்டம் சிறுவோசா.
இதான்
சும்மா சும்மா அஞ்சு என்னோட ஐட்டங்கள்.
இது வந்துட்டு இரவு சாப்பாடு. நேற்று வந்துட்டு நாங்கள் சொல்ற கிழமை நேற்று வந்து வீடியோ போட்டாங்க தானே.
இது இரவு சாப்பாடு இல்லை, சாப்பாடு ஸ்வீட்டா சாப்பாடு.
ஓ நேற்று போட்டு எடுத்து கேட்டுச்சுன்னா இதோ உங்களுக்கு இரவு சாப்பாடு மழை நேரம் வந்து நான் சரிக்குமா அப்படி செய்யுமாமான்னு.
சரி, சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டது மாட்டிருச்சதல்லோ.
ஓ நாங்கள் வந்துட்டு இரவு சாப்பாடு நேற்று செஞ்சு நாங்கள். ஓ
அப்ப அதால கொஞ்சம் இதே ரெண்டு கலர்ல செய்ய செய்து மேலால வச்சுட்டு அப்படி வெட்டுறது.
ம் ஆ ரைட். இதை கலர்
அந்த வேண்டாத வேலை பார்க்காத தண்ணி எடுக்கலாம்.
கிருமிநாஸ்
இது ரொட்டி குழைக்குமா குழக்கணும்.
நல்லா இருக்கு.
ஓ, இதை தட்டி போடாத இந்த கத்துவாள்.
என்ன சரி.
இது நல்ல வடிவ அடிச்சாச்சு எல்லாம் சேர்த்து.
ஆ
இப்போ சொட்டு சொட்டு தண்ணியா விட்டு பிணைஞ்சு குழைக்கணும்.
ஆ
குழைச்சி ரொட்டி பதத்தில் எடுக்கணும்.
சரியா. இப்போ என்ன தண்ணி விட்டு குளிக்கிறீங்களோ? கை வலிக்கிறீங்களோ?
இல்லை, இந்த இப்போ இந்த விடக்கூடாது, அது தட்டி போடாத.
சரி. உண்மைக்கு வந்துட்டு கலரிங் எல்லாம் போட்டு வந்து செய்யணும். அதாவது ரெண்டு கலர்ல வந்து அம்மா செய்ய போறீங்களா?
ஒன்று இந்த கலர், ஒன்று சிவப்பு.
ரெண்டு கலர்லையும் வந்து செய்ய போறீங்க. நாங்கள் வந்து இதை குழச்சி போட்டு குழச்சி போட செய்யணும்.
ம் சரி,
குழச்சி செய்யணும். குழச்சி போட்டு இல்லை இதையும் குழச்சி போட்டு கலர் குழாய் காட்டுறோம். கரெக்டாக இப்போ வந்துட்டு ஒரு கலர் வந்து குழச்சி எடுத்துட்டீங்க. இங்கே பாருங்க, இதை வந்து குழச்சி எடுத்துக்க வித்தியாசமாக செய்ய போறாங்க.
அது அந்த கலர் தான்.
நான் கொஞ்சம் வாயில வச்சு பார்த்தேன்.
பார்ப்போம். நல்லா இருக்கா?
ஆ
கொஞ்சம் கலரிங் போடலாம் போல.
ம்
எனக்கு கொஞ்சம் கலரில் பிடிக்கும்ன்றதால வந்து அம்மா கொஞ்சம் கலராக தான் செய்ய பார்ப்பேன்.
அதே கலர் தானே இதில் கிடந்து.
என்ன வேணா மூத்த பிள்ளைக்கு கொஞ்சம் பாசம் கூட இந்த மாதிரி வந்துட்டு அம்மா தனியாக வந்து செய்யற கலர் தம்பி வந்து மற்றது தான் சாப்பிடுவான்.
இதெல்லாம் ஓவர் ஓவர். இந்த மூணு இருக்கு.
மூணு
ம் இது போடாமலும் செய்யலாம். எல்லாருக்கும் கலர் பிடிக்காது. ஒரு விடவும் கூடாது.
இது உடம்பு உடம்புக்கெல்லாம் கூட தெரியும், அதெல்லாம் கேன்சர் வர்றது.
கூடாது எனக்கு விளங்கும் விளங்கும்.
விளம்பரம் செய்ய மாட்டீங்களா அப்படி?
வீடியோ வீடியோ படியா இருக்கும். அந்த கடையில வாங்கி சாப்பிட்றோம் தானே.
ஆனா ரப்ப மாதிரி கிடக்கு. நீங்க ரப்ப மாதிரி இதுதான்.
எது
நேற்றிரவு 10:30க்கு கேட்டுனேன் செஞ்சு தர சொல்லி.
என்ன இது தெரியாம இருக்கீங்க இல்லையா?
இல்லை நான் தேவையான அழுவேன்.
இது தேர்த்து சாப்பிடக்கூடாது.
சரியா? சரி, இப்போ நான் வந்து எல்லாம் செஞ்சு போட்டு அதில் அம்மாவோட சாப்பிடுவோமே நம்ம. சரி, அம்மாவை பாருங்க, அந்த ரொட்டி உறைஞ்சிற சட்டில ரெண்டு கலரையும் போட்டு செய்கிறவன்.
ரெண்டு கலரில்
என்னம்மா செய்றீங்க? ம்,
போட்டுக்கூடாதான்.
தம்பி அப்ப
ரெண்டு கலரில் வரும். இதை நாங்கள் புறம் காட்டுப்போம். இதை கட் பண்ணி உங்களுக்கு பீஸா எடுத்துட்டு
என்ன இது?
நல்லா கூடாமி. ம், ஏன் அப்படி சாப்பிட்டா சாப்பிடப்படாதோ?
நான் செய்தால் நம்ம தான் செய்வேன்.
ஆ, இது கலர் அது தவடு மேய்க்கிறது.
ரெண்டு கலரில் தவடு.
இங்க பாருங்க, வட்டுவே பாருங்க.
நல்லா கூட எனக்கு
அந்த ஒரு துண்டு மண் உடம்பு ஆகும்.
ரெண்டு கலருக்கு உண்டன்னு எடுத்துட்டு போனேன் நான்.
சொல்லாம் தானே
எங்க மினிசோ கிட்ட தெரியும் தெரியுமா?
பாப்பா, ரெண்டு கலரே சரி, மற்ற பக்கம் காட்டுங்க.
அந்த பால்
இங்கே பாருங்க, ரெண்டு கலர் பால் கோவா நம்ம இது
ம்
ஒரு பால் கோவான செட்டப்லாம் அம்மா செய்யல என்ன. சரி, இப்போ செஞ்சு நாங்கள் நம்ம கிடையாது காய்ச்சி ஒன்று இருக்கண்ணா.
ம்
சரியே, ஓகே, நான் செய்ய பார்ப்போம். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மாட்ட வந்து கொண்டு வந்து கொடுத்து கொடுக்க. அம்மா அடுங்க பாப்போம். கேட்க தான்.
இல்லைங்க.
ஆ, ஏன் ஏன் சாப்பிட மாட்டீங்க?
நான்
உது ரெண்டு சின்னங்க ஒன்று வளமையாக சாப்பிட்ற நீங்கள் இல்லை,
எனக்கு
பால் கிடக்கு.
சாப்பிடணும் நானே எனக்கு சாப்பிடணும். வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்துல வந்துட்டு அம்மா வந்து ஸ்வீட் வந்து ரெடி பண்ணி தந்திருக்கா. உங்களுக்கு வந்துட்டு அம்மாவுக்குமே வந்துட்டு சுகர் கூடுறாக்கு நல்ல ஒரு சாப்பாடுன்னு சொல்லலாமே அம்மா இது.
ம் அதை வச்சு சாப்பிடலாம்.
ஏன் ஆ வச்சு பிரிட்ஜில் வச்சு சாப்பிடலாமே அம்மா.
இதை வச்சு சாப்பிடலாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றேன்.
நுழம்பு திரி புகையில மூக்கு. சரி அம்மம்மா வந்து நாங்கள் சாப்பிடுவோமே. ஒன்று எடுத்து
ரெண்டு கலர்
ரெண்டு கலர் வந்து வாங்க, பின்னால் ஒரு கலர் முன்னால் ஒரு கலர். சாப்பிடு இதுக்கெல்லாம் கூது தெரியுமோ?
நல்லா இல்லையா?
நல்லா இல்லை சாப்பிடுவோம்.
ம்
ம்,
ம்
அது சாப்பிடுவோம். ஆ, கோமலை கொஞ்சம் சாப்பிடணும்.
வேண்டாம், எனக்கு வேண்டாம். வெட்டுண்டு போட்டு கொண்டு குடியாலும் போடுவார்.
இருக்கா ஏலக்காய், கச்சான், அவல், சீனி.
எப்படிக்கா? ம் அதெல்லாம் போட்டுருந்தாங்க. நல்லா இருக்குது. இந்த மழை குளிர்காலம் வந்து அம்மா ரெண்டு ஹைட்ரா இல்லை. இது வந்து
இது ஒன்று 10 ரூபா கடையில்.
ஆமா, நாளைக்கு மேல கூட அடிப்புமே. ஆ என்ன அடிக்குமா? கொடுப்பு சாப்பிடு சத்தி சொல்லி தனி மொழி அடிக்குமா?
நான் என்ன கட்டலாம் தானே.
ம் அது செஞ்ச பிள்ளையே இல்லை.
அவனுக்கு துணி
ஓ விழுந்து வாங்கிட்டு கட்டி போட்டு போய் வாடிக்கணும் தண்ணி முடிச்சு.
இந்த வெள்ளத்துக்கு வச்சு.
ரொம்ப நல்லா இருக்குது. வேற அம்மம்மா கொண்டு ஒரு பாட்டு பாடட்டுமா வந்து சொல்லியிருந்தீங்க. நேற்று கொமனில் பாட்டு சொல்லியிருந்தீங்க.
ம்
அம்மம்மா வந்து பாட்டு பாடுற அளவுக்கு வந்து கொஞ்சம் சத்துக்கான அதானே அம்மா?
ம்
அவங்க வந்து பாட பாட எங்க பழைய பாட்டு சொல்றாங்க. அவன் சொல்லு
நீ பாட நீ வாய் எனக்கு தெரியாது.
ஒரு பாட்டு சொல்லுங்க, நான் பாடுறேன். என்ன ஒரு விழுந்துருங்க ஒரு பாட்டு உண்டு. சரி, பாட்டெல்லாம் செய்ய வராது. சரி, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடியும் ஒரு நாள் வந்துட்டு வீடியோ பதிவு செஞ்சாங்க. இன்றைக்கு வந்து இப்போ போடாம விடக்கூடாதுன்ற ரீசன் இல்லாமல் வந்துட்டு அம்மா மலை மண்ண ஸ்வீட் ஒன்று செஞ்சாங்க, சாப்பிட்றா போடுறா. நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பினோம்.
ம்
அதோட வந்து மட்டக்களப்பு பக்கால வந்து எதிர்பார்ப்பேன் வீடியோ காணலைங்க.
என்ன
மட்டக்களப்பாக என்ன என்ன பாசம்.
உங்களை பாதமே. சரி, ஓகே, நாங்கள் வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். நல்லா இருக்குது, கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குது.
வடிவா கிடக்கணும்.
நல்ல வடிவாக இருக்குது. அதாவது வந்து அந்த லோவிக்க நாட்டில் பண்ணுற ஸ்வீட் மாதிரி ரெண்டு பால் தொய் மாதிரி இங்கே ஒரு கலர் இங்கே ஒரு கலர் நல்லா இருக்குது.
இதாருங்க.
கண்டிப்பாக வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மழை நேரத்தில் வந்துட்டு அம்மா செஞ்ச சாப்பாடு சரியாக வந்து நினைஞ்சு போடு நான் வரைக்குமே. ஓகே, இதை வந்து நான் முடிச்சு கொள்வோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பட்டன் போடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். நாளைக்கு வந்துட்டு அந்த கார்த்திகை விளக்குறது தானே, அதில் சந்திப்போமே. நம்ம அதை சந்திப்போம்.
அதில் சந்திப்போம்.
இதோட நான் முடிச்சு கொள்வோம்.
சமையலோட.
ஒரு பாய் காட்டுங்க, ஒரு பாய்.
பாய்.
ஆ பாய்.